Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்பிலுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். வர 26ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி காலையில் சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் குரு பூஜை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி வாராகியோடைய சிறப்பு பூஜை இருக்குது. அனைவருமே வந்து குடும்பத்தோடு கலந்துக்கோங்க. அன்றைக்கி சிறப்பான ஒரு அன்னதானம் இருக்குது. அன்னைக்கு பிரசன்னம் பார்க்கப்படும். பிரசன்னங்களில் பல விதமான பிரசன்னங்கள்ங்க. இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு முறை, டாரட் கார்டு. இந்த டாரட் கார்டை பற்றி சொல்லணும்னா, உசேன் பாய் அப்படின்னு ஒருத்தர் நண்பர் எனக்கு அறிமுகமானார் 2017வது வருஷத்தில். அவர்கிட்ட நான் இந்த விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் அவர் கூட நான் பயணிச்சிருக்கேன். கார்டுகள் வந்து பதில் சொல்லுமா அப்படின்னா கண்டிப்பாக கார்டுகள் பதில் சொல்லும். இந்த டேரட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினச்சி வந்து ஒரு விஷயம் கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை அப்படியே சொல்லும். என்னை பிரமிக்க வச்ச ஒரு விஷயங்க. அதாவது ஜோதிடம், பிரசன்னம், மற்ற கணித முறைகள் எல்லாமே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 70 வகையான பிரசன்னம் இருக்குது. ஆனால் இது வந்து மேலை நாடுகள்லேருந்து, எகிப்திலிருந்து வந்த ஒரு பரிணாம வளர்ச்சினால இந்த டேரட் கார்டு வந்து அனுபவம் ஏற்பட்டது. ஒரு விஷயத்தை மட்டும் நான் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம சேனலில் ஒரு செய்தியை சொல்கிறேன்னா அதை நான் அனுபவித்து நான் ஃபீல் பண்ணி என்னோடய வாழ்க்கையில் நடந்தால் மட்டும்தான் நான் சொல்லுவேன். அப்படி நடக்காத சில விஷயத்தை நான் என்றைக்கும் தவிர்த்துட்டேன். அதெல்லாம் நம்ம சேனலை சொல்லி டைம் பாஸ் பண்ணுறதுக்குலாம் என்னுடைய மனம் ஈடு கொடுக்காது. பார்க்குறவங்களை என்றைக்கும் முட்டாளாக்கக்கூடாது. இது வந்து என்னுடைய தாரகமான ஒரு விஷயம். இந்த டேரட் கார்டு வந்து இந்த உசேன் பாய் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம என்ன நினச்சோமோ அது அப்படியே வருங்க. ஒரு நாள் அவர்கிட்ட பழக்கம் ஏற்பட்டது. அவர் சொன்னது எல்லாமே நடந்தது. ஒரு கார்டு வந்து நடக்க போகிறத சொல்லுமா, நம்ம மனசில் இருக்கிறத சொல்லுமான்னு சொல்கிறது ஆச்சரியமாக தான் இருந்தது. அப்போ ஒரு கார்டை எடுக்கிறாரு. அவர் எடுத்து பார்க்குறாரு. இன்னைக்கு நீ பணத்தை வந்து மிஸ் பண்ண போகிற, பார்த்து பார்த்து இருந்துக்கோ, யாரோ ஒருத்தர் வந்து அதை எடுத்துட்டு ஓடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நானும் அதை சரி கவனமாக இருப்போம்.
சரி, எத்தனை மணிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் அந்த கார்டில் ஒரு சில எண்ணிக்கைகளில் ஒரு விஷுவலேஷனை எண்றாருங்க. அந்த எண்ணி அந்த கார்டில் இருக்கக்கூடிய அந்த பிம்பத்தை எண்றாருங்க. அதில் சில குறியீடுகள் இருக்குது. அந்த குறியீடுகளை எண்ணி கரெக்டாக 7 மணிக்கு நடக்கும்ன்றார். அவர் எனக்கு சொல்கிறது மத்தியானம் 3 மணிக்கு. அப்போ 4, 5, 6, 7, 4 மணி நேரம் டைம் இருக்குது. சரி, 4 மணி நேரம் டைமில் நம்ம எங்கேயும் போகாமல் வீட்டில் இருந்து பார்ப்போம். எங்கேயுமே போகாமல் நம்ம வீட்டில் இருந்து பார்ப்போமே அப்படின்னு எனக்கு ஒரு யோசனைங்க. சரியாக 6:20 ஆச்சுங்க. அப்போது எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் வந்து, எப்பா பணம் உனக்கு வந்து உங்கள் கடையில் கொடுத்துருக்கேன், போய் வாங்கிக்கிங்க அப்படின்றார். அவ்வளோ நேரம் வரைக்கும் 6:20 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் நான் வெயிட் பண்ணியிருக்கலாம். 40 நிமிஷம், 40 அரை மணி நேரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் வெயிட் பண்ண அந்த அரை மணி நேரம் ஞாபகம் இல்லைங்க எனக்கு. கரெக்டாக அந்த பணம் போய் வாங்குறேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், பணம் இல்லை, பணம் இல்லை. நேரத்தை தட்டி பார்க்குறேன், கரெக்டாக 6:52, 50லேருந்து 52க்குள்ளே இருக்கும். சரியாக ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி காணாம போயிடுச்சு. 2500 ரூபாய் பணம் அது. எனக்கு அது என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு ஷாக். பணம் போனால் வாங்கி சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் நம்மளால் ஏன் ஒரு சில நிகழ்வுகளை தடுக்க முடியல, ஏன் நம்மளுக்கு ஞாபகம் மறந்து போயிடுச்சு? அதெல்லாமே இந்த டேரட் கார்டில் எனக்கு அன்னையிலேருந்து ஒரு பெரிய ஈர்ப்பு. அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். அனுபவங்களே சிறந்த ஆசானுங்க. சரி, அந்த எவனோ தூக்கிட்டு ஓட்டுறான்னு சொன்னார் இல்லைங்களா, சிசிடிவி கேமரா போட்டு பார்க்குறேன். அங்கே ஒரு டயர் பஞ்சர் ஓட்டுற கடை இருக்குது. அந்த பஞ்சர் ஓட்டுற கடையில் தெரிஞ்சவங்க தான் நம்ம வண்டிக்கெல்லாம் போடுவாங்க. நல்ல பழக்கமான ஒரு நண்பர் அவர். அவர் வந்து ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு, அவரை ஏட்டான்னு தான் கூப்பிடுவேன். இந்த மாதிரி ஏட்டா போட்டு பாருங்க இந்த டைமில் என்ன போட்டு பார்த்துட்டு ஒருத்தர், இப்போ நான் போகிறேன், பணம் கீழே விழுகுது, அதை எடுத்துகிட்டு ஒரு பையன் ஓடுறாங்க. அப்புறம் நான் ஹுசேன் பாய் கிட்ட போய் அந்த கார்டை பார்க்குறேன். அந்த கார்டில் ஒரு பையங்க. எப்படி ஒரு ஆச்சரியம் பாருங்க. என்னதை சொல்கிறது, எப்படி இதெல்லாம் நடக்குது? என்னுடைய மூளையை நான் நிறைய நாட்கள் செலவு பண்ணியிருக்கிறதுக்காக. அப்போது ஒரு சில நிகழ்வுகள் நம்ம இந்த உலகத்தில் நம்மளுக்கு தெரியப்படுத்துது. அது கிரகமாகவும் தெரியப்படுத்துது, இயற்கையாகவும் தெரியப்படுத்துது, இறைவனாக தெரியப்படுத்துது. நம்ம எதை நம்புகிறோமோ அது நம்மளுக்கு நடக்குங்க.
நீ பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட போய் கனெக்ட் ஆகி கண்டிப்பாக உன்னை பாஸ் பண்ண வைக்கும். ஆனால் அதை எப்படி பாஸ் பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் கர்மா டாஸ்க். நடக்கும், அது கஷ்டப்பட்டு நடக்குமா, நீ வேதனைப்பட்டு நடக்குமா, நீ எதிர்பார்க்காத போது நடக்குமான்னு சொல்கிறது தான் கர்மாவுடைய இந்த உலகத்தோடைய சூட்சுமம். சூட்சுமம்னா அதாங்க, நடக்கும் ஒரு விஷயம், ஆனால் அது உன்னுடைய மனதுக்கு அது எப்படி இனிமையாக இருக்குமா இல்லை கசப்பாக இருக்குமா, இந்த மாதிரி யோசனைகள்லாம் இருக்கும். ஒன்றும் இல்லை, இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க, சில கசப்பான ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யார் மூலியமாவது, குறிப்பாக ஏதாவது ஒரு பெண்கள் மூலியமாக ஏற்படும். அந்த அனுபவங்களை என்கிட்ட சொல்லுங்கள். இந்த டேரட் கார்டை பற்றி ஹுசைன் பாய் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கார். ஏன்னா எப்பவுமே நம்ம ஒரு ஃபீல்டில் ஒரு சப்ஜெக்டில் நம்ம பயணிக்கும் போகும்போது அதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யத்தை நம்ம உணரணுங்க, அப்சர்வ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த விஷயத்துடைய ரொம்ப ஆழமான விஷயம் நம்மளுக்கு தெரியும். இந்த குடும்ப சண்டை வர்றது, கணவன் மனைவி சண்டை வர்றதெல்லாம் வந்து அதில் சொன்னாருங்க. அது ரொம்ப ஆச்சரியம். அவ்வளோ ஒற்றுமை ஒரு ஜோடிகள் வந்தாங்க, அவ்வளோ கட்டி பிடிக்கிறதா மிச்சம், அந்த அளவுக்கு அந்யூன்யமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறார், இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரப்போகுது, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு. அப்படிலாம் எதுவும் இல்லையேன்னாரு. 20 நாளில் சண்டை வந்துருச்சு. அவர் சொன்னார் ஒரு மாதத்துக்குள்ளே சண்டை வரும், ஆனால் 20 நாளே வந்துருச்சு. இதுக்கு ராசி கட்டங்களோ மற்ற விஷயங்களோ தேவையில்லை, ஆனால் அந்த சித்திரங்கள் பேசுது. அது உண்மை. அது வந்து நான் அனுபவித்து சொல்கிறேன். நீண்ட நாட்களாக இந்த காணொளி போடணும்னு நினச்சேன். சரி, இது சரியான டைமாக இருக்கும் நம்மளுடைய நேயர்களுக்கு நிறைய புது விஷயங்களை பற்றி சொல்லணும். நிறைய விஷயங்கள், அனுபவமே அனுபவமே சிறந்த ஆசான். திரும்ப திரும்ப நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, அதை நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது உண்டு. சில விஷயத்தை நம்ம கடந்து போயிடுறோம். கடந்து போகிறது வாழ்க்கை இல்லை. சில விஷயத்தை நம்ம அனுபவித்து பார்க்கணும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகன் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.